Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். ஆமீன். அவர் உயர்த்துகிறார், தப்புவிக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல கொடுமையான மனுஷங்க நிச்சயமாக இருப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துலையும் இருப்பாங்க. வெளியே பார்க்கும்போது நல்லா அன்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளத்துக்குள்ளே பார்க்கும்போது தான் அவங்க எவ்வளோ கொடூரமானவங்களாக இருக்கிறாங்கன்றது நமக்கு புரியும். இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க அழிஞ்சு போகணும்னு மனசுக்குள்ளேயே நினைப்பாங்க. ஒரு பொறாமையினால் அப்படி நினைப்பாங்க, செய்வாங்க. இந்த மாதிரியான கொடூரமான மனுஷங்க மத்தியில் அவங்களோட கைகளுக்கு உங்களை தப்பி வைப்பாராம், உங்களை உயர்த்துவாராம். அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இப்போது அவங்க உங்களை சபிக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க சொல்கிற அந்த சாபமே உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறிடும். உங்களை மேலும் மேலும் உயர்த்திட்டே இருப்பார். ஆசீர்வாதம் பெருகிட்டே இருக்கும். அதான் வாக்குத்தத்தம். தப்பு வைப்பார், உயர்த்துவார். பிறகு எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க? எதை நினச்சி கவலைப்படுறீங்க? எந்த இக்கட்டான நிலைமையாக இருந்தாலும் சரி, அவர் உங்களை தப்பு வைப்பார். ஒருத்தரும் உங்களை சேதப்படுத்தவே முடியாது. உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல கட்டாயம் உயர்த்தப்படுவீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா விசுவாசத்தோட ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, தகப்பனே, கொடூரமான மனுஷங்க மத்தியில் என்னை தப்பு வித்து என்னை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. என்னை தப்பு வைப்பீங்க, உயர்த்துவீங்க. இதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.